ஹவுஸ்கீப்பிங் ஓர் அறிமுகம். நம் வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்ததும் வீடு சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறதா என்று உறுதி செய்து கொள்கிறோம். அவர்களுக்கு பிடித்தமான உணவு அல்லது பாரம்பரியமான உணவுகளை சமைத்துத் தருகிறோம். அவர்களுக்கு தேவையானவற்றை பார்த்து பார்த்து செய்கிறோம். பண்டை காலத்தில் உலகெங்கிலும் உள்ள செல்வந்தர்களின் வீடுகளை கவனிக்கவும் பராமரிக்கவும் தனி ஆட்கள் நியமிக்கப்பட்டனர். அவர்கள் ஹவுஸ்கீப்பர்கள் என்று அழைக்கப்பட்டனர். வணிகம் மற்றும் சுற்றுலா நோக்கங்களுக்காக மக்கள் அதிக அளவில் பயணம் செய்யத் தொடங்கினர். அவர்களுக்காக பல்வேறு இடங்களில் பல்வேறு வகையான சேவைகள் வழங்கப்பட்டன. சுத்தம் மற்றும் சுகாதாரத்துடன் அதிக அளவிலான வசதிகள், நல்ல உணவு மற்றும் பாதுகாப்பான சூழல் அனைத்தையும் ஒருங்கே கொண்டிருக்கும் இடத்தையே மக்கள் அதிகம் விரும்பினர். இந்த இடங்களுக்கு லாட்ஜிங், போர்டிங் மற்றும் ஹோட்டல்கள் என பெயர்கள் வழங்கப்பட்டன. இந்த சேவைகள் அனைத்தும் சேர்ந்து ஹவுஸ்கீப்பிங் என்று அழைக்கப்பட்டன. உலகம் முழுவதும் ஹோட்டல் மற்றும் லாட்ஜிங் தொழில் மட்டும்தான் ஒரு நாளில் இருபத்து நான்கு மணி நேரமும் வருடத்தின் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் இயங்கிக் கொண்டே இருக்கும். ஹவுஸ்கீப்பிங் தான் ஒரு ஹோட்டலை முழுமையானதாக்கும். ஹவுஸ்கீப்பிங்கில் பல்வேறு துறைகள் உள்ளன. இந்த துறைகளும் சேவைகளும் அந்தந்த ஹோட்டலுக்கு ஏற்ப மாறுபடும். அதில் இந்த பணிகள் எல்லாம் அடங்கும். ஹோட்டல் அறைகள், பாத்ரூம்கள், டாய்லெட்கள், கெஸ்ட் ஃப்ளோர், சமையலறை, பொது இடம், ஹோட்டலை சுற்றியுள்ள பகுதி ஆகியவற்றை சுத்தம் செய்வது, ஹோட்டல் பர்னிச்சர்களை சுத்தம் செய்வது மற்றும் பராமரிப்பது, துண்டுகள், படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகள், திரை சீலைகள் ஆகியவற்றை துவைப்பது மற்றும் அன்றாடம் மாற்றுவது, உடைகளை சலவை செய்வது, தோட்டம் அமைப்பது, அலங்கரிப்பது போன்றவை. ஹவுஸ்கீப்பிங்கில் யார் யார் எந்தெந்த பணிகளை செய்கிறார்கள் என்பதை விரிவாக பார்ப்போம். ஹோட்டல் முழுவதையும் முறையாக சுத்தம் செய்வது, உங்கள் வேலையை திறம்பட பயனுள்ள வகையிலும் செய்வது, நல்ல தரமான கிளீனிங் உபகரணங்கள் மற்றும் கிளீனிங் பொருட்களை பயன்படுத்துவது, சலவைக்கு ஏற்பாடு செய்வது மற்றும் படுக்கை விரிப்புகளை சீராக்குவது, அறைகளில் பொருட்களை அதனதன் இடங்களில் சரியாக வைப்பது, வாடிக்கையாளர்கள் பயன்படுத்துவதற்கான பொருட்களை கவர்ச்சிகரமான இடங்களில் வைப்பது, அலங்காரத்திற்கு பூக்கள் மற்றும் பிற அலங்கார பொருட்களை பயன்படுத்துவது, ஹோட்டல் இன்டீரியர்களை பராமரிப்பது, அனைத்து பர்னிச்சர்கள், ஃபிட்டிங்கள் மற்றும் பிற பொருட்களை சுத்தமாக வைத்துக் கொள்வது, ஹோட்டல் விருந்தினர்கள் மற்றும் அவர்களின் உடைமைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது, ஊழியர்களுக்கு சீருடை வழங்குவது, பூச்சிகளை கட்டுப்படுத்துதல், இந்த பணிகள் அனைத்தும் ஹவுஸ்கீப்பிங்கின் ஒரு பகுதியாகும். இத்துறையில் காலை, மதியம், இரவு என மூன்று ஷிப்டுகளில் வேலை பார்க்க வேண்டும். ஹவுஸ்கீப்பர் தான் வரவேற்பறையில் இருக்கும் ஊழியர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையில் ஒரு பாலமாக செயல்படுகிறார். வாடிக்கையாளர்கள் முதலில் அவர்களைதான் தொடர்பு கொள்வர். ஹவுஸ்கீப்பிங் ஊழியர்கள் ஹோட்டலின் அனைத்து துறைகளுடனும் சிறந்த ஒருங்கிணைப்பை கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு பல்வேறு துறைகளுடன் ஒருங்கிணைப்பை கொண்டிருப்பதன் மூலம் வாடிக்கையாளருக்கு எளிதில் சேவை புரிய முடிகிறது. அறையில் ஏற்பாடுகள் சரியாக செய்யப்பட்டுள்ளதா என்பதை கவனிக்கும் ஹவுஸ்கீப்பிங் ஊழியர்கள் வரவேற்பறை ஊழியர்களுடனும் பராமரிப்பு துறையுடனும் இணைந்து பணியாற்ற வேண்டும். இந்த ஊழியர்கள் உணவு மற்றும் பானங்கள் வழங்கும் துறை, ஹியூமன் ரிசோர்ஸ், அக்கவுண்ட்ஸ் மற்றும் பர்ச்சேஸ் துறைகள் ஆகியோருடனும் தொடர்பில் இருக்க வேண்டும். ஹவுஸ்கீப்பிங் துறையினர் விருந்தினரின் வருகை மற்றும் புறப்பாடு தேதிகள், அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறை, சரியான நேரத்தில் வருகை தரும் விருந்தினர்கள், ரத்து செய்யப்பட்ட அறைகள், அறையின் தற்போதைய நிலை, விருந்தினர்களால் அறையில் ஏற்படும் சேதங்கள், நீர் விநியோகம் மற்றும் அடைப்புகள், தொலைந்து போன லக்கேஜ் ஆகியவற்றை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள வரவேற்பறையை தொடர்பு கொள்ள வேண்டும். ஹவுஸ்கீப்பிங் என்பதில் சுத்தமான மேஜை துணிகளை விரிப்பது, உணவக குப்பைகளை சுத்தம் செய்வது, அலங்காரம் செய்வது மற்றும் கூடுதல் பர்னிச்சர்களை வழங்குவது ஆகிய பணிகளும் அடங்கும். கார்பென்ட்ரி, பிளம்பிங், எலக்ட்ரிக்கல், சிவில் மற்றும் மெக்கானிக்கல் வேலைகளை கண்காணித்து அப்பணிகளை விரைவில் முடிப்பதும் ஹவுஸ்கீப்பிங் துறையின் பொறுப்பாகும். அனைத்து ஹவுஸ்கீப்பிங் பணிகளையும் மேற்கொள்வதற்காக பராமரிப்பு ஊழியர்கள் முதல் மூத்த நிர்வாகிகள் வரை பல்வேறு நபர்கள் பல்வேறு நிலைகளில் பணியாற்றுகின்றனர். இந்த பணிகள் அனைத்தையும் செய்யும்போது உங்கள் முகத்தில் புன்னகையும் தன்னம்பிக்கையும் இருப்பது மிகவும் அவசியம். வேலை எவ்வளவு முழுமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வாடிக்கையாளர்களுக்கும் திருப்தி அடைவர். இதன் மூலம் ஹோட்டலுக்கு அதிகமான வாடிக்கையாளர்கள் வருவார்கள். வாடிக்கையாளர்கள் அதிகம் என்றால் லாபமும் அதிகம். கொரோனா தொற்றுநோய் காரணமாக விருந்தினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அரசாங்கம் வழங்கிய சுகாதார வழிகாட்டுதல்களை கண்டிப்பான முறையில் செயல்படுத்துவது ஹவுஸ்கீப்பிங் துறையினரின் பொறுப்பாகும். உங்கள் வீட்டிற்கு விருந்தினர்கள் வருவதாக எண்ணி வீட்டை சுத்தம் செய்து வீட்டில் இருக்கும் பொருட்களைக் கொண்டு வீட்டை அலங்கரிக்கவும், அவர்களுக்காக தனித்தனி துண்டுகள், சோப்பு மற்றும் ஷீட்டுகளை தயார் செய்யவும். பாரம்பரிய வீட்டு சாப்பாடு அடங்கிய இரண்டு நாளைக்கான உணவு மெனுவை உருவாக்கவும்.